அமெரிக்கா ஈரானை குண்டு மழையால் திக்குமுக்காட வச்சிருக்கு. இது மத்திய கிழக்குல மட்டுமில்ல, உலகளவிலேயே பெரும் பதற்றத்தை கிளப்பி இருக்குதுப்பா. ஈரான் இஸ்ரேல் போர்ல அமெரிக்கா இப்போ நேரடியாவே உள்ள குதிச்சு ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர்னு பேரு வச்சு ஈரானோட முக்கியமான மூன்று அணுசக்தி மையங்களை தகர்த்திருக்காம். இனிமேலும் ஈரான் அடங்கலனா தாக்குதல் இன்னும் தீவிரமாகும்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிச்சிருக்காரு. பதிலுக்கு ஈரான் அமெரிக்கா பேரழிவை சந்திக்கும்னு மிரட்டியிருக்கு. நம்ம நாட்டுல கூட நிறைய பேர் இந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இரண்டாயிரத்து பதினைந்தில் ஈரானுக்கும் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா உள்ளிட்ட ஆறு நாடுகளுக்கும் ஒரு அணுசக்தி ஒப்பந்தம் இருந்துச்சு. ஆனா இரண்டாயிரத்து பதினெட்டில் ட்ரம்ப் அதை யூனிலேட்டரலி ரத்து செஞ்சு மறுபடியும் ஈரான் மேல பொருளாதார தடைகளை கொண்டு வந்தாரு. இதனால ஈரான் திரும்பவும் யுரேனியத்தை செறிவூட்ட ஆரம்பிச்சிடுச்சு. இஸ்ரேல் கூட அணுசக்தி மையங்கள் மேல தாக்குதல் நடத்துச்சு. இப்போ அமெரிக்காவும் உள்ள இறங்கியிருக்கு. குறிப்பாக போர்டோ அணுசக்தி மையத்தை தாக்க உலகிலேயே அமெரிக்கா கிட்ட மட்டும் இருக்கிற ஜிபியூ பிப்டி செவன் குண்டுகளை பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எந்த நாட்டிலையும் இந்த குண்டுகளை பயன்படுத்தினது இல்லையாம். ட்ரம்ப் இதை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணம்னு சொல்ல, இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவும் ட்ரம்பை புகழ்ந்திருக்கிறாரு. ஆனா ஈரான் இதை துரோகம்னு சொல்லி அமெரிக்கா ஆபத்தான போரை தொடங்கியிருக்குன்னு பதிலடி கொடுக்க தயார்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே ஈரான் நாற்பது ஏவுகணைகளை இஸ்ரேல் மேல வீசி தாக்குதல் நடத்தியிருக்கு. ஐநா முதல் ரஷ்யா, பிரான்ஸ் வரை பல நாடுகள் அமெரிக்காவை கண்டிச்சிருக்கிறாங்க. இது மூணாம் உலகப் போருக்கான அறிகுறியா? உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.